கிறிஸ்தவர்களின் மத குருவான போப் பிரான்சிஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன பதில் சொல்லுவீங்க? ம வந்து மக்களை அழிப்பவர்கள், போரை உருவாக்குபவர்கள் கர்த்தருக்கு முன்பாக நிற்கும்போது அவர்கள் எப்படி பார்க்கப்படுவார்கள்? வந்து ஏன் அந்த போரை செய்தாய், ஏன் கொன்றாய் என கேட்கும்போது என்ன பதில் சொல்வார்கள்? அதாவது போர் நடத்துகிறவங்கள பூரா க வந்து மேலுலகத்துக்கு செத்து வந்து விண்ணுலகத்துக்கு போன பிறகு அங்கே கர்த்தர் கேட்பாரா வந்து ஏன் போ அவங்கள கொன்ன, ஏன் வந்து போர் போர்லாம் தொடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்களா? அப்போ அவங்களால எப்படி பதில் சொல்ல முடியும்? கூனி குறுகிட மாட்டீங்களா அப்படி இப்படின்னு கேட்குறாரு போப் பிரான்சிஸ் கேட்குறாரு. அவங்க என்ன நமக்கு என்ன கேள்வினா வந்து பண்ண சொன்னதே நீங்கள் தானே, அப்படித்தானே நமக்கு நினைக்க தோணுது, அப்படித்தானே வரலாறு சொல்லுது. சிலுவை போர் உலகத்துலேயே மிகப்பெரிய போர் எதுக்காக நடந்துச்சு கேட்டால் எங்கள் கர்த்தருக்காக, எங்கள் கடவுளுக்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா இது என்ன கணக்கு? இப்போ பத்தாம் நூற்றாண்டு கடைசியிலேருந்து பதினொன்றாம் பன்னெண்டாம் நூற்றாண்டு தொடங்கும் தாண்டி வந்து பிடிச்ச பல பேரை பல மில்லியனான ஆளை வந்து கொலை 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 பண்ணப்பட்டிருக்காங்க. வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் இவங்க மட்டுமே வந்து கோடிக்கணக்கில் வந்து இறந்துருக்காங்க அந்த சிலுவை போர்னால். இது அதுவும் இந்த அந்த சிலுவை போர் மத அடிப்படையிலான சண்டை எல்லாத்தையும் திருச்சபை அருளோடு நடந்துச்சு அந்த சிலுவை போர் பூரா. இதில் வந்து அந்த போர் மட்டும் இல்லை, கத்தோலிக்க இருக்காங்களே ஆட்சி இந்த இத்தாலி ரோமில் இருக்கவங்க, அந்த ரோமன் கத்தோலிக்க அதுலேயே பல பிரிவு இருக்கான். அவங்களுக்குள்ளே சண்டை போட்டது லட்சக்கணக்கில் செத்து விட்டு இறந்ததை லட்சக்கணக்கில் சேருமா. அடுத்து அந்த இது வந்து அந்த இதை விட பெரிய இது என்னென்னா, எதுக்காக சண்டை போட்டீங்கன்னா சிலுவையை தரிக்க. அதாவது செத்தவன் பூரா சிலுவையை தரித்தவன் ஏசப்பா வந்து எப்படி வந்து சிலுவையில் அரைஞ்சாங்களோ அதே மாதிரி நம்ம அந்த அதுக்கு ஈக்குவலாக அந்த புனிதத்தை வந்து இந்த சிலுவை போரில் தரோம் அப்படி சொல்லி ஆளெல்லாம் சேர்த்துருக்காருங்க. அப்போ நான் வந்து இது வந்து இதில் இது இந்த குற்றம்லாம் யார் கணக்கில் போகும்? இப்போ வந்து அந்த சிலுவை போரில் இது ஒன்று. அதோட அந்த சிலுவை போரில் பங்கேற்று செத்தாங்களே, செத்தவன் காயம் போட்டவன் இவங்களுக்கெல்லாம் பேர் புனிய புனிய பேதுருவின் புத்ருவின் ஊழியர்கள். ஆ வந்து வந்து சொர்க்கத்தில் இருக்க வந்து கடவுளோட ஒரு பிரிவுகளில் அவங்க ஊழியர் அவங்க எல்லாம் செத்தவங்க. அதை ஃபீ ஃபீடல்ஸ் சாண்டி பெட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க வந்து இதை இல்லைன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து கிறிஸ்துவின் போர் வீரர்கள். ஆஹா, இப்படி இப்போ எப்படி பாருங்கள், மிலிட்டர்ஸ் கிறிஸ்டி வந்து இப்படி சொல்கிறாங்க. இது இப்படி கிறிஸ்துவின் போர், அதாவது ஒரு மதமே வந்து போருக்காகத்தே இருக்குங்கிற மாதிரிலாம் செஞ்சு விட்டு இப்போ வந்து போப் பிரான்சிஸ் என்ன சொல்கிறாரு வந்து வந்து போர் க கேட்பாராம், கடவுள் கேள்வி கேட்பாராம், நீங்களாம் எப்படா மோ அந்த முகத்தை வச்சுட்டா நீங்கள் அங்கே போவீங்க அப்படி இப்படிலாம் பேசியிருக்காங்க. இதை விட என்னென்னா இந்த போர் சிலுவை போர் மட்டும் தானே, சிலுவை போர்னு பழைய ஆளுங்க, அதுக்கெல்லாம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு, பத்தாம் நூற்றாண்டு, ப பன்னெண்டாம் நூற்றாண்டு பேசுகிறீங்க. அப்படின்னா இருபதாம் நூற்றாண்டு பக்கத்துலேயே வந்துருச்சு வந்து இப்போ வந்து முதல் உலகப் போரில் செத்தவங்க மட்டும் பதினேழு மில்லியன், பதினேழு மில்லியன் ஒரு மில்லியன் பத்து லட்சம் வந்து ஒரு கோடியே எழுபது லட்சம் பேர் செத்துருக்காருங்க அந்த முதல் உலகப் போரில். அது எதுக்கு? வேற என்ன கேட்டால் வந்து ஜெர்மனோட சண்டை, ரஷ்யாவோட சண்டை, ஏகாதிபத்தியம் இப்படிலாம் நமக்கு வகுப்பு எடுப்பாங்க. அதெல்லாம் இல்லை, கம்யூனிஸ்டத்துக்கும் கிறிஸ்துவத்துக்கும் சண்டை. இதையும் ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கும் கிறிஸ்துவ மத கோட்பாட்டுக்கும் இடையிலான சண்டையில் பதினேழு மில்லியன் பதினேழு மில்லியன் பேர், அதாவது ஒரு லட்சம் ஒரு கோடி எழுபது லட்சம் பேர் செத்துருக்காங்க. காயப்பட்டவங்க இருபத்தஞ்சு மில்லியன் வந்து ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் பேர் காயப்பட்டிருக்காங்க. அது இரண்டாம் உலகப் போர் கணக்கு, அது தனி கணக்கு. அதில் அதில் கணக்கே இல்லை. ஹிட்லர் கொன்னது எவ்வளோ வரை கொன்னார், முசோலினி எவ்வளோ வரை கொன்னையா, ஸ்டாலின் எவ்வளோ வரை கொன்னையா, இதெல்லாம் கணக்கில் வராது. வந்து அடுத்து வந்து இங்கே அமெரிக்கா குண்டு போட்டு கொன்னது எத்தனை பேர், அந்த இது பிரிட்டன் எத்தனை பேர்த்த கொன்னையாலாம் எல்லாம் கணக்குலேயே வராது. இப்படி பார்த்தா எப்படி பத்து கோடி தண்டை முதல் உலகப் போர் ரெண்டாம் உலகப் போர்னு சேர்த்து பத்து கோடி பேருக்கு மேலே வந்து அந்த போர்னால் கொண்டிருக்காங்க. இப்போ போரை தொடங்குறது யாருங்க? போர் இப்போ வந்து பாருங்கள், யதார்த்தமாக பார்த்தாலும் போர் வந்து எப்படி சொல்கிறீங்க, வந்து அருவாளை எடுத்துகிட்டு போவேன், கத்தி எடுத்துகிட்டு போவேன், வேல் கம்பு எடுத்துகிட்டு போவேன், கம்பு எடுத்துகிட்டு போவாங்க. இப்படி தானே வந்து போர்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆயுதத்தை போடு, மொத்தமாக க்ளோஸ் பண்ணு, வானத்துலேருந்து குண்டை போடு, எல்லாத்துக்கும் துப்பாக்கி மிஷின் கண்ணை எடு, இதெல்லாம் யார் கொண்டு வந்தால், எதுக்காக கொண்டு வந்தால், என்ன சொல்லி கொண்டு வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தா எல்லாமே இந்த ஐரோப்பிய டீமு மதத்தின் அடிப்படையில் யார் ஆட்சிக்கு வரணும், யார் ஆளணும், சிவப்பாக இருக்கும் தான் ஆளணும், வெள்ளத்தோல் போட நம்ம தான் உயர்ந்த ஜாதி, இப்படிலாம் பேசி இது பண்ணி இந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக செஞ்ச சோழிதையும் வந்து உலகத்தில் இதுவரையும் நடந்துக்கிட்டு இருக்க போர். இன்றைக்கி கூட பஞ்சாயத்தில் இருக்க வந்து போர் வந்து இஸ்ரேல் கமா இஸ்ரேலு காசா போர், வந்து ஹமாஸுக்கு எதிராக வந்து போர். அது என்ன ரெண்டு மதத்தில் தான், ஒன்று யூத மதம்னு சொல்கிற, யூத மதம்னு சொல்லி அவன் போர் சண்டை போடுறான் பாலஸ்தீன் எங்கள் இடம்னு, இவன் வந்து இஸ்லாமியர்கள் பாலஸ்தீன் எங்கள் இடம்னு சொல்லி சண்டை போடுறான். இதுக்கு இடையில இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஆயுதம் வைக்கிறது எவன்னு பார்த்தா இந்த இது இந்த மூணாவது அந்த ஜெருசலத்துக்கு அந்த பெத்லகேமுக்கு சொந்தம் கொண்டாடுறாங்கல்ல அந்த மதத்துக்காரன் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த இஸ்லாமியர்களுக்கும் கா கமாஸ் இஸ்லாமியர்களுக்கும் ஹிஸ்புல்லா இஸ்லாமியர்களுக்கும் அடுத்து வந்து இப்போ இஸ்ரேலிய யூதர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஆயுதம் வைக்கிறவங்க பார்த்தா கிறிஸ்தவர்கள். ஏன்னா இஸ்லாமிய நாடு எந்த நாட்டில் ஆயுதம் தயாரிக்கிறேன்? எங்கேயுமே ஆயுதம் கிடையாது. அவங்க இன்னும் பல காலத்தில் இருக்காங்க. இங்கே வந்து எல்லா இஸ்லாமிய நாடுமே இன்னும் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இருக்காருங்க. எந்த நா இஸ்லாமிய நாட்டுக்கும் ஆயுதம் தயாரிக்கிறக்கூடிய இது கிடையாது. அதை அதை தயாரிக்கிற பூரா அமெரிக்காக்காரன் தான் தயாரித்து விற்றுக்கிட்டு இருக்கேன். அமெரிக்காக்காரன், பிரான்ஸுக்காரன், ஜப்பான், இவங்க இங்கிலாந்துக்காரன், இவங்க தான் யூரோப்பியன் கண்ட்ரியும் அமெரிக்கன் கண்ட்ரியும் தான் க வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. இலங்கையிலையும் இந்த மத அடிப்படையிலான போகிறதே வந்து அதை வந்து அதை கிறிஸ்தவ மதம் தான் வந்து ஆண்டல் பாலசிங்லாம் கிறிஸ்தவர் தானே, அது கிறிஸ்தவ மத பொருட்கள் கணக்கில் தான் சேர்க்கணும். அதில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் இறந்துருக்காங்க. வந்து அது அது மட்டும் இல்லாமல் இன்ன வரையும் பாருங்கள், இப்போ வந்து தமிழ்நாட்டில் நல்லா போய்கிட்டு இருக்கு. திராவிட கட்சிகள் ஆட்சி செஞ்சாலும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இதில் வந்து இந்த தமிழனை வந்து திராவிட கட்சிகள் யாரும் சொல்ல கேட்பா, வெள்ளைக்காரன் சொல்ல கேட்பாங்க. கிழக்கிந்திய கம்பெனி வந்து நம்மளை ஆண்ட அடிமைப்படுத்தி வச்ச கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷ்காரன் சொல்கிறது இந்த திராவிட கட்சிகள் கேட்பாங்க. அவங்க நம்மளை இன்னைக்கு ஆண்டுக்கிட்டு இருக்கேன் தமிழன் தமிழனை ஆண்டுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இவர்களை போதாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு கிறிஸ்தவர்கள் தான் வந்து எங்களை வந்து ஆட்சியை போராடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கிறிஸ்தவர் சீமான் கிறிஸ்தவர், இன்னொருத்தர் ஜோசப் விஜய் கிறிஸ்தவர். இந்த ரெண்டு கிறிஸ்தவர் தான் இப்போ ஆட்சி செய்ய இது பண்ணுறாங்க. உலகம் பூரா வந்து கிறிஸ்துவ ஆட்சி வரணும்னு சொல்லி இப்படி எப்படியோ எங்கிட்ட கூடி இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஸோ பிரான்சிஸ் போப் பிரான்சிஸ் என்ன பதில் சொல்லுவான்னு தெரியல. அது மட்டுமா, இப்போ வந்து உலக பஞ்சாயத்தே அமெரிக்கா தான் பண்ணுது. என்னமோ நான் தான் கிறிஸ்துவ நாட்டுக்கெல்லாம் தலைவன், எல்லாத்தையும் நான் தான் ஆட்டி படைப்பேன், நான் சொல்கிறது எல்லாம் கேட்கணும் அப்படின்னு வந்து அமெரிக்கா சொல்லுது. ஆனால் அமெரிக்காவில் பாருங்கள், அமெரிக்காக்காரன் என்னமோ டானு அங்கே இருக்கவங்களாம் இதுன்னு சொல்லிட்டு அங்கே இருந்து செவிந்தியர்கள் இருந்தாங்க, அவங்கள பூரா அடிச்சு கொண்டுட்டாங்க. வந்து அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல, செவிந்தியர்கள் இருந்தாங்க. அடுத்து வந்து நிறையா பழங்குடியின மக்கள் வந்து இண்டியன்ஸு அவங்கள கொண்டுட்டாங்க. அடுத்து செரோகி, நவோஜா, இந்த பழங்குடியின மக்கள்லாம் அமெரிக்காவில் இருந்தாங்க. இவங்கள பூரா கொன்று குமிச்சிட்டாங்க. இங்கே இப்போ யாரும் இல்லை. வந்து அப்போ பார்த்தா வந்து அமெரிக்கா வந்து இவர்களுக்கு யூரோப்பியன் கண்ட்ரியை சேர்ந்தவங்களோட நாடுங்கன்னு ஆகி அவங்க நாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் சரி, போர் மூலமாக தான் இந்த கிறிஸ்தவர்கள் இப்படி கொன்றுருக்காங்கன்னு பார்த்தா பிளேக்கு, மலேரியா, அம்மை, இந்த நோய் வந்தவங்களை மருந்து கண்டுபிடிக்கணும்னு தோணவே இல்லை அவங்களுக்கு. பிளேக் நோய் ஒருத்தனுக்கு வந்துருச்சா அந்த ஊரவே கொல்றது, கொளுத்துறது. மலேரியா வந்துச்சா அந்த ஊரவே கொளுத்து, அம்மை நோய் வந்துச்சா அந்த ஊரவே கொளுத்து. இப்படியே கொளுத்துதே வந்து அமெரிக்காவில் இருக்க பூர்வக்குடி மக்களை பூரா கொண்டாருங்க, அழிச்சு போட்டாருங்க. இதே நடந்தது. இப்படிலாம் செஞ்சு போட்டு கடைசியில் வந்து நீங்களாம் எப்படி ஆண்டை முன்னாடி போய் நிற்பீங்கன்னு இப்போ போப் பிரான்சிஸ் கேட்குறாரு. இதை வந்து நீங்கள் இங்கே மட்டும் கேட்கக்கூடாதுங்க, நீங்கள் வந்து பொதுவாக கேட்காதீங்க. அமெரிக்கா பாராளுமன்ற செனட் சபைக்கு போங்க, அங்கே போய் கேளுங்க. இங்கிலாந்து பாராளுமன்றம் போங்க, அங்கே போய் கேளுங்க. பிரான்ஸ் பாராளுமன்றம் போங்க, அங்கே போய் கேளுங்க. இத்தாலியில் வந்து வந்து இது போங்க. ரோம் தலைநகரில் வாட்டிகனில் வச்சு எல்லாத்தையும் வர சொல்லி, யூரோப்பியன் கண்ட்ரி நாட்டோட பிரதமர், மன்னர் எல்லாத்தையும் வர சொல்லிவிட்டு, நம்ம போர்லாம் எதாவது தப்புப்பா, போர்லாம் ஏன்பா செஞ்சீங்க, நீங்களாம் ஆண்டை முன்னாடி எப்படி கேட்பேன்னு சொல்லுங்கள். அவங்க உங்களை கையை கட்டிடுவாருங்க. வணக்கம்.